ஹாய் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் KT nature love. இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம்னா, போட்டை வந்து கரையில் ஏற்றி எப்படி வேலை பார்க்குறாங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி மேலே வருதுங்கிறத பார்ப்போம். அதாவது இது உடனே வராது. கிட்டத்தட்ட நாங்கள் இந்த video எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே நான் நின்றுருக்கேன், நின்று தான் எடுத்திருக்கோம். இதை வந்து அவங்க வந்து ஒவ்வொரு பலகையாக மாற்றி மாற்றி அதுகளை ஒவ்வொன்றா போட்டுக்கு கீழே ஒவ்வொன்றா வச்சு வச்சு அது வந்து மேலே வரும். அது எப்படி பண்ணுற வருதுங்கிறத காட்டியிருக்கேன். வாங்க பார்ப்போம். இதை வந்து அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டீல் ரோப்பு, அந்த ஸ்டீல் ரோப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மூவ் பண்ணுவாங்க. வந்து இழுத்து டைட் பண்ணும்போது அங்கே தண்ணிக்குள்ளேயும் ஒரு கப்பி ஒன்று கிடக்கும். அந்த ஆளை பார்த்துக்கிங்கன்னா தெரியும். அந்த தண்ணிக்குள்ளே கிடக்கிற கப்பியில் வந்துட்டு இந்த ரோ ஸ்டீல் ரோப்பு வந்து கொ கொழி விட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணுவாங்க. டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்ஜினில் ஓட விட்டு அதுக்கப்புறம் ஸ்டீல் ரோப்பை ஃபுல்லாக டைட் வச்சு அதை இழுப்பாங்க. இதில் முக்கியமாக எப்படி இது மேலே கரையாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்ச் பை இன்ச்சாக தான் வரும். நம்ம நினைக்கிற மாதிரி வேகமாலாம் வராது, இன்ச் பை இன்ச்சாக தான் வரும். அது பார்க்குறதுக்கு அவ்வளோக்கு வேகமாக வர்ற மாதிரிலாம் தெரியாது, நூல் கணக்கில் தான் வரும். பார்த்தாலே தெரியும், நல்லா நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணிக்குள்ளே இருந்து அது வந்து இன்ச் பை இன்ச்சாக தான் நவண்டு நவண்டு வரும். அதுக்கேற்ற மாதிரி இவங்க ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சரி பண்ணுவாங்க. வாங்க பார்ப்போம்.
அங்கே உள்ளே ஏற்றுவாங்க. இந்த கப்பி மூலம் தான் அப்படியே மூவ் ஆகும்.
இப்போ ஸ்டீல் ரோப்பை இழுத்து டைட் வைக்கிறாங்க. இன்ஜின் மூலம் வந்து அதை இழுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி மூவ் ஆகுதுங்கிறத பாருங்கள். இப்போ அந்த பலகை கட்டை மேலே ஓடி வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க டைட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து இந்த ஸ்டீல் ரோப்பை இழுத்து இழுத்து டைட் பண்ணி அங்கே மோட்டரில் ஓட விடுவாங்க. இந்த இடத்துல எதுக்கு இப்போ சமப்படுத்துகிறாங்கன்னா, போட்டு மேலே ஏறுறதுக்கு வந்து கொஞ்சம் மேடான பகுதியாக இருக்கிறத ஃபுல்லாக இப்படி சமப்படுத்துவாங்க. போட்டு மேலே ஏறினதுக்கப்புறம் அந்த இடத்த கொஞ்சம் உயரம் கொடுக்குறதுக்கு அதே மாதிரி மண்ணுகளை ஃபுல்லாக அதே இடத்துல வந்து கொஞ்சம் சேர்ப்பாங்க. இப்போ வந்து போட்டு லைட் லைட்டாக மூவ் ஆகி வந்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு வந்துட்டு ஒரு ப பலகையை உருவி இந்த கொண்டு போய் உள்ளே கொடுக்குறாங்களா அந்த மாதிரி கொடுத்துட்டு, இன்னொரு சைடு அதே மாதிரி நாலு பேர் இருப்பாங்க.
ரோப்பு வந்து மூவிங்கிலே இருக்கும்.
அதே மாதிரி அந்த நாலு பேரும் சேர்ந்து இன்னொரு பலகையும் அந்த சைடில் கொடுப்பாங்க. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா மூவ் பண்ணி வரும்போது பலகையை எடுத்து எடுத்து முன்னாடியும் பின்னாடி மாற்றி மாற்றி வச்சு வச்சு தான் இதை ஃப்ரண்ட்டில் கொண்டு வருவாங்க. அதுக்கான வேலைப்பாடுகளையும் இங்கே ஒரு நாலு பேர் இருந்து ச சரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ இழுக்க ஆரம்பிக்குது, தெரியுதா? ஸ்டீல் ரோப்பு எப்படி பொறுத்து தெரியுதுன்னு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக மூவிங்லேயே வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எப்படி மேலே வருதுங்கிறத பார்க்க முடியும் நண்பர்களே. நம்ம video பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இது கடைசி எண்டு முடிஞ்சதுக்கப்புறம் இதோட இன்னொரு பார்ட்டும் நான் போடுறேன், அதையும் சேர்த்து பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆள்கா ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டே இருக்குது.
போட்டு இப்போ இருக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு
நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் டக்குன்னுலாம் போட்டு மேலே வராது. நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பொறுமை தேவை. பொறுமை இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்க என்னென்ன இதில் வேலை செய்கிறாங்கிறத அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கும் தெரியும்.
ரோப் எல்லாம் டைட் ஆகி இப்போ இருக்குது, தயாரான நிலையில் வந்துக்கிட்டு இருக்கு. இதை நல்லா கூர்ந்து கவனிச்சாலே தெரியும், லைட் லைட்டாக மூவ் ஆகிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. இதில் இருக்கிற கப்பியில் தான் அது மூவ் ஆகுது. அங்கிட்டு இருக்கிற ஒரு ரூமில் இருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஒரு கப்பி ஒன்று ரோப் வந்துகிட்டே இருக்கு பாருங்க, தெரியுதா? போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கரையை வந்துக்கிட்டு இருக்கு. போட்டு
ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு இப்போ போட்டு எவ்வளோ நல்லா கரையாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? இந்த போட்டு வந்து நல்லா கரைக்கு உருண்டு வர்றதுக்கு வந்து கீழே வந்து ஒரு ட்ரம்மு மாதிரி உள்ள ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சைடில் வந்துட்டு பேரல் இதுகள்லாம் போட்டு அதில் அந்த கரெக்டாக அதில் சீட்டிக்கு ஆகிறதுக்கு பலகை கொடுத்து இந்த ட்ரம் எல்லாத்தையுமே சைடில் செட் பண்ணி வைப்பாங்க. இது வந்துட்டு கொஞ்சம் விலங்க, அதாவது தண்ணி கூட உள்ள பகுதிகளில் வந்து இதை செட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து கரையை கொண்டு வருவாங்க.
இப்போ வந்து கரையை கொண்டு வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு போட்டில் வந்து சாஃப்ட் மாட்டுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சாஃப்ட்டை வந்து கலட்டிட்டு கொண்டு போய் அந்த இலைக்கு உள்ள அலைன்மெண்ட்டு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அதை கொண்டு வந்து இப்படி மறுபடி ஃபிட் பண்ணுவாங்க. இது வந்துட்டு நான் கடைசியில் எடுத்திருக்க மாட்டேன், அதனால உங்களுக்கு இதை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த சாஃப்ட்டை உருவி வேலை பார்த்து எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இதில் கீழே கொண்டு வந்து மறுபடியும் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அலைன்மெண்ட் எல்லாம் பார்த்து செட் பண்ணி வைப்பாங்க. இப்போ நம்ம போட்டும் நல்லா கரையை வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம போட்டு நல்லா கரையை வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
போட்டு நல்லா கரையை வந்துருச்சு.
நம்ம ஆட்கள் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி தான் இந்த பலகையை எப்படி ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க தெரியுது. அந்த சென்டரில் வந்து பாயிண்ட் பண்ணி அந்த பலகையை ரோலு ஹைட்டு எல்லாம் கொடுத்து நல்லா நீட்டாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் ஆரம்பத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு பலகையை வந்து அப்படியே மாற்றி மாற்றி ஒவ்வொரு சைட்லேயும் மாற்றி மாற்றி எடுத்து எடுத்து த தண்ணிக்குள்ளே இருந்துமே அது உருண்டு வர்றதுக்கு வந்து அந்த பலகையை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கொடுத்து கொடுத்து தான் அப்படியே கொண்டு வருவாங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்டீல் ரோப்பு வந்து கொஞ்சம் டைட் பண்ணி வைக்கிறாங்க ஆட்கள் ஃபுல்லாக.
நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போட்டு நல்லா கரையை வந்துருச்சு.
எவ்வளோக்கு நல்லா போட்டு அணிய அப்படி தண்ணியில் கிடந்ததுக்கு இப்போ எவ்வளோ தூரம் மேலே ஏறி இருக்குன்னு தெரியுதா?
கொஞ்சம் கொஞ்சமாக மேலே
பார்த்தாலே நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இந்த பலகை இதுகள் எல்லாம் சரியாக நிற்கிது. அதை அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் கொடுத்து இந்த கப்பி எல்லாத்தையும் இந்த ரோடு எல்லாம் சரி பண்ணுவாங்க.
ஓகே நண்பர்களே, நம்ம video பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு அதிகப்படியான motivation ஆக இருக்கும். இப்போ பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் அந்த நோஞ்சு கிடக்கிற ஸ்டீல் ரோப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஆளுக்கு ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, நல்லா பார்த்தாலே தெரியும். இங்கிட்டு இருந்து அந்த கப்பியில் ஒரு சைடாக சுற்றி இந்த பக்கம் உள்ளதை இழுத்து அப்படியே ரொம்ப அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இங்கே ஃப்ரீயாக இருக்கிற இதுகளை ஃபுல்லாக டைட் பண்ணி சரி பண்ணதுக்கப்புறம் தான் எதுனாலும் பண்ண முடியும். இங்கே கரையில் ஒரு கப்பி இருக்கும். அதே மாதிரி இந்த க இப்போ கழட்டி அந்த கப்பியை இன்னொரு கயரில் மாட்டி அதே மாதிரி அவங்க வந்து ஓட விடுவாங்க பாருங்க.
மேலே தான் இருக்குது டீசல் can. சித்தபாய் டேடி சித்தப்பா, ஓய் டீசல் can கேட்க.
இப்போ நீங்கள் நல்லா பார்த்தாலே தெரியும் நம்ம போட்டு எவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்திருக்குன்னு. இனிமேல் வந்து நம்ம ஆட்கள் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஏன்னா ரோப்பு எவ்வளோக்கு பொறுத்து வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து இந்த கப்பிகள்லேருந்து வரும்போது இதுக்கு ஆயில் எல்லாமே போட்டு ஹீட் ஆகாத அளவுக்கு அதை சரி பண்ணி எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக கொண்டு போவாங்க. இல்லைன்னா ரொம்ப சிரமமாயிரும். இப்போ வந்து ஆட்கள் எல்லாருமே போட்டு மேலே வந்துட்டுங்கிற ஒரு இதோடு இருக்க மாட்டாங்க. இனிமே தான் அவங்களுக்கு வேலையே அதிகம். ஏன்னா அதை கரையை கொண்டு வந்து இப்போ போட்டு மேலே ஏற்றிருக்கல, அதில் வந்து கீழே முட்டு கொடுத்து வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி செட் பண்ணுறதுக்கே பரவாயில்லாத டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோக்கு நம்ம போட்டு நல்லா மேலே வந்துக்கிட்டு இருக்குன்னு. இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ட்ரம் இருக்குல்ல, இந்த ட்ரம்மு மூலமாக தான், அதாவது இந்த வீஞ்சி மூலமாக தான் போட்டை வந்து மேலே ஏற்றுவாங்க. இது வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற இதை வச்சு அதை இன்ச் பை இன்ச்சாக தான் வருது. அது எவ்வளோ லோடு கொடுத்து இழுக்கிறாங்கன்னு பாருங்கள். ஆனால் அது வர்றது வந்து பொறுமையாக தான் ட்ரம்மு சுற்றுது. ஆனால் பரவாயில்லாத லோடு கொடுப்பாங்க. இதுக்கு தேவையான டீசலு எல்லாமே வந்து போட்லேயே வாங்கிக்கிடுவாங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கு. நான் அந்த ட்ரம்மு உருண்டு வர்றதுக்கு வந்துட்டு ஆட்கள் பலகை மாற்றி போடுவாங்கன்னு சொன்னேன்ல, அது இதுதான். பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் ஆட்கள் வந்து எப்படி இப்போ பலகையை கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா. இதே மாதிரி இன்னொரு சைடு உள்ள பலகையை வந்து இன்னும் நாலு பேர் வந்து தூக்கிட்டு வருவாங்க. அதை வந்துட்டு இந்த சைடு வச்சு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரம்மு மேலே உருண்டு வர மாதிரி சரி பண்ணுவாங்க.
சிரமம்
இன்னும் நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம போட்டு எவ்வளோ தூரம் நல்லா முன்னாடி வந்திருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். கடலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இன்ச்சு பை இன்ச்சாக நவுண்டு நவுண்டு நல்லா பரவாயில்லாத கரைக்கு வந்துருச்சு. ஆனால் அதை இன்னும் வந்து முன்னாடி கொண்டு வருவாங்க. ஏன்னா காற்று வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற டைம் வந்துட்டு இந்த காற்றுனால வேறு எதுவும் சேதாரம் ஆயிடக்கூடாதுன்னு இதை நல்லா உள்ளே கொண்டு வந்து மேலே ஏற்றுறதுக்கு சரி பண்ணுவாங்க.
எல்லாத்தையுமே ஒதுக்கி முட்டு கொடுக்குறதுக்கு எல்லாத்தையும் சரி.
அங்கே சுற்றி இருக்கிற பலகை எல்லாத்தையுமே டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற எல்லாத்தையுமே ஒதுக்கி எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி போட்டுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. வாங்க கண்டினியூஸாக பார்ப்போம்.
போகிற வரைக்கும் சரியாக இப்படி தான் போட்டு கொண்டு வருவாங்க.
முன்ன அந்த இடத்த சமப்படுத்துறதுக்கு மண்ணை அங்கிட்டு வெளியில் மேலே தூக்கி போட்ட மாதிரி இப்போ வந்துட்டு இந்த இடத்த சமப்படுத்துறதுக்கு மறுபடியும் மண்ணை உள்ளே அள்ளி போடுறாங்க பார்த்தீங்களா. இப்படி ஒவ்வொரு இடமா கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி தான் அவங்க உள்ளே கொண்டு வருவாங்க. போட்டுகள் வந்து பரவாயில்லாமல் மேலே வர்றதுக்கு பரவாயில்லாத டைம் எடுக்கும். இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் நம்ம போட்டு நல்லா மேலே வர்ற வரைக்கும் கூட கொஞ்சம் நேரம் வாட்ச் பண்ணிக்கிங்க. ஓகே நண்பர்களே,
இப்போ போட்டு மேலே வந்துருச்சு. அடுத்து தண்ணியில் இருக்கிற பலகை வேகமாக கொண்டு வந்துட்டாங்க.
இப்போ நீங்கள் நல்லா பார்த்தாலே தெரியும் நம்ம போட்டு வந்து எவ்வளோ உயரத்தில் வந்து தெரியுது பார்த்தீங்களா. முன்ன தண்ணியில இருந்து எவ்வளோ தூரம் இப்போ மேலே கொண்டு வந்திருக்கோன்னு பாருங்கள். இந்த மாதிரி பலகைகளை வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு வருவாங்க. அந்த இடத்த எப்படி சமப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா. இப்படி ஒவ்வொரு இடத்தையும் வந்து சமப்படுத்திட்டு அதுக்கப்புறம் மேடாக உள்ள இடம் பள்ளமாக உள்ள இடத்தெல்லாம் நிரப்பி இந்த மாதிரி சீர்படுத்தி தான் கொண்டு வருவாங்க. இப்போ நம்ம போட்டு நல்லா உள்ளே வந்துருச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இப்படி தான் போட்டுகளை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு வருவாங்க.
இந்த மாதிரி கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த இதுகளில் சுற்றி இந்த கம்பு இதுகள்லாம் ஊண்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஊண்டி அந்த கீழே உள்ள அந்த உருண்டு வர ட்ரம் இருக்குல்ல, அந்த ட்ரம்முகளை வந்துட்டு மறுபடியும் வெளியில் நீக்கிறதுக்கு தான் இந்த கம்பு இதுகள்லாம் ஊண்டுவாங்க. ஆனால் அதுக்கு வந்துட்டு எப்படி ப்ரொசீஜர் பண்ணுறாங்கங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இதை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்ம போட்டு உள்ளே வரணும். ஏன்னா காற்றுனால மேற்கொண்டு நமக்கு சிரமம் வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறதுனால நல்லா உள்ளே கொண்டு வந்துடுவாங்க போட்டுகளை. பார்த்தீங்களா இந்த ட்ரம்முக்கு கீழே எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பலகையை இப்படி தான் தண்ணிக்குள்ளே இருந்துமே இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சிரமப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள இந்த பலகையை கொடுத்து கொடுத்து கரெக்ட் பண்ணி க கரையை வரைக்கும் கொண்டு வருவாங்க. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். இதுக்கு இந்த இடையில கொடுத்துருக்க ட்ரம்முக்கு இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும். அதை எப்படி சமமாக உங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக எவ்வளோ கட்டை எல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த கட்டை கொடுத்துட்டு அந்த மிதக்கிறதுக்காக வந்துட்டு சைடில் வந்து ட்ரம்மு இது வச்சுருப்பாங்க. தண்ணியிலேருந்து மிதந்து பரவாயில்லாமல் வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக சைடில் ட்ரம்மு எல்லாமே வச்சுருப்பாங்க. இது நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும் நம்ம போட்டு எப்படி லைட் லைட்டாக முன்ன முன்ன வருதுங்கிறது தெரியுதா? ஆனால் இன்ச் பை இன்ச்சாக தான் வருது. அது நல்லா தெளிவாக தெரியும் பாருங்கள்.
கரையை அசந்து அசந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து காற்று இந்த இது அதிகமாக இருக்கிறதுனால க இதுகளுக்கு வந்துட்டு போட்டை கூடுதலாக கொஞ்சம் முன்னாடி கொண்டு வரணும்னு சொல்லி தான் இவங்க நல்லா இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் கிளப்பு.
நம்ம போட்டு கீழே ஃபுல்லாக எவ்வளோக்கு கொட்ராசி பிடிச்சிருக்குன்னு தெரியுதா? நல்லா பாருங்கள். இதை ஃபுல்லாக இவங்க வந்து இந்த போட்டுக்கு கம்பு ஊண்டி அதை வந்து நல்லா செட்டில் பண்ணி நிப்பாட்டினதுக்கப்புறம் இதை வந்து எல்லாத்தையுமே சுரண்டி நீட்டாக்கி பெயிண்ட் அடித்து அதுக்கப்புறம் தண்ணியில் இறக்குவாங்க. அது எப்படிங்கிறத காட்டுறேன். ஓகே நண்பர்களே, நம்ம video பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக எப்படி மேலே ஏற்றி நிப்பாட்டியிருக்காங்கன்றதை தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் பாருங்கள்.